அன்பார்ந்த தோழர்களே, ஓட்டுரிமையை பறிக்கும் பாசிச பாஜகவை கண்டித்து ஓட்டுரிமையை பறிக்கும் மோடியை அம்பலப்படுத்தும் விதமாக, தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்தும் விதமாக மக்கள் மன்றத்தின் சார்பாக கிராமப்புறங்கள், நகரப்புறங்களில் நாடகத்தை நிகழ்த்த உள்ளோம். அனைவரும் இந்த நாடகத்தை பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்ல ஆங்காங்கே இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு சென்று நமது பரப்புரையை தொடங்குவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி நாடகத்தை தொடங்க உள்ளோம்.
Ji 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 Ji.
சலோ சலோ, நான் சொல்றதெல்லாம் பண்ணுதுன்னு தெரிஞ்சு பண்ணல க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஓ, நமக்கு எதுக்கு வம்பு, ஜி சொல்றதே கேட்டுருவோம்.
ஆமா ஆமா, ஜி சொல்ற மாதிரி செய்யலாம்.
ஐம்பத்தி ஆறு இன்ச் தமிழ்நாட்டை நோக்கி.
வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, மூத்தமிழம் தமிழ். தமிழ்நாட்டோட அடையாளமே மேக் இன் இந்தியா.
Tom Tom Tom.
புரட்சி தமிழ் கால விழலாமா? அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸோ சிபிஐயோ எதுவும் பக்கம் வராது. நாம் இருக்க பயமே. பார்ட்டி சரண்டர் ஆகுதோ, மேல இருக்க கேஸ்லாம் க்ளோஸ் பண்ணுது. தலா ஆ.
Modi, Modi, washing powder Modi, washing powder Modi, washing powder Modi, washing powder Modi.
Mitra ஊரை சுத்துறோம் மித்ரா, நாட்டை விக்கிறோம். தாமரைக்கு வாக்களிக்காத எல்லாரும் தூக்குறோம்.
ஆறு இன்ச் பீகாரை நோக்கி.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. மேரா சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார். தமிழ்நாட்டுக்காரன் திருடர்கள் ஜாக்கிரதை.
ட்ரிங் ட்ரிங்.
ஆஜி.
என்னப்பா போர்ல நிறுத்திட்டியா?
ஆஜி.
ஆ.
பெட்டிலாம் மறிச்சான்.
எஸ்சிஆர் ஃபேமிலி மே பாதி பேரு காலி ஜி.
சபாஸ். எப்படி உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோயில் கட்டிச்சோம், அதான் போல நம்ம பீகாரும் ஏதோ நம்ம பீகார்லயும் சீதா கோயில் கட்டுது.
ஜி, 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 எங்களுக்கு ரோடு வசதியே இல்லைங்க ஜி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
ஜி, எங்களுக்கு இருக்க வீடு கூட இல்ல ஜி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்,
அட யாரா இவனுங்க, எது எடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம் சொல்றீங்க?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அட இதுக்கும் சொல்லுவீங்களாடா?
ஜி, இதே கட்சியெல்லாம் ஒடிக்கிறோம், ஆட்சியை நம்ம புடிக்கிறோம்.
இல்ல இல்ல ஜி, ஓட்டு எல்லாம் திருடுறோம், ஆட்சியை பிடிக்கிறோம். ஜி ஜி நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஓட்டையும் திருட்டியாச்சு ஜி.
சபாஸ், வெல் டன்.
ஆனா
அண்ணா அண்ணா அண்ணா,
இந்த தமிழ்நாட்டுக்காரங்க நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்குங்க ஜி, நம்மள உள்ள தள்ளிடுவாங்களோன்னு.
நீ ஒன்னும் கவலைப்படாத மேன், உன்னை யாரும் டச் பண்ண முடியாது. கேடிஜி கேரண்டி. அச்சா ஆ.
ஓகே ஜி.
கெட்ட காலம் பிறகுது, கெட்ட காலம் பிறகுது. சனியா வீடு தேடி வருது, சனியா வீடு தேடி வருது. கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது. சனியா வீடு தேடி வருது, சனியா வீடு தேடி வருது.
யார் அது வீட்ல?
என்னம்மா?
வாங்கம்மா, எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து வந்திருக்கோம்.
என்ன என்ன கமிஷனு?
அதாம்மா ஓட்டு ஓட்டு போடுவாங்களே, லிஸ்ட் எடுப்பாங்களே.
ஓ ஓட்டா? வாங்க வாங்க, எங்கிட்ட நாலு ஓட்டு இருக்குது, வாங்க.
இருமா இருமா, நான் ஓட்டு காசு கொடுக்கலாம் வரல, அதை புதுப்பிக்கணும்.
ஆ சரி சொல்லு.
உம் இப்ப நான் கேட்கறதுல இருக்கான்னு சொல்றீங்களா?
ம் கேளு.
பர்த் சர்டிபிகேட் இருக்கா?
பர்த் சர்டிஃபிகேட்னா
அதாம்மா நீ பிறந்த சர்டிபிகேட்.
நான் எங்க போனேன்னு எனக்கு தெரியாதுமா.
சோ பர்த் சர்டிபிகேட் இல்ல. பேன் கார்டு இருக்கா?
ஓ பிளைன்ல கூட்டிட்டு போப் போறீங்களா?
ஆமா, பிளெயின் இல்ல, பேன் கார்டு.
ஆ அப்படின்னா என்னதுமா?
ஏமா ஐயோ எனக்கே என்னதுன்னு தெரியாது. சார் அம்மா நான் வேற சொல்றேன், அதுக்கு சொல்றீங்களா?
சொல்லு.
பட்டா இருக்காமா?
காலங்காலமா அது குடிச்சிட்டு தான் இருக்கிறேன், யாரும் பட்டா கொடுக்கல.
பட்டா இல்ல. சரி, நீ ஸ்கூல் படிச்சியா? அந்த சர்டிபிகேட் இருக்கா?
நான் உசுல்லாம் போகலம்மா, உசுல்ல பயந்தாக்கா நான் ஏன் இங்க இருக்கிறேன்? உன்ன மாதிரி நோட்டு அடிச்சுன்னு சுத்தி இருப்பேன்.
வேற நான் தாம வேற நான் தாமா இருக்கு உங்ககிட்ட.
வேற என்ன இருக்குது என்கிட்ட? ஆதார் கார்டு இருக்குமா?
ஆதாரா? ஆதார்லாம் செல்லாதுமா, செல்லா செல்லா.
என்னவா இது என்ன புது கணக்கா இருக்கே? மூச்சுக்கு மூணு தடவை ஆதார் கார்டு கொடு ஆதார் கார்டு கொடுன்னு சொல்லிச்சுங்க. இப்ப ஆதார் கார்டே செல்லாதுன்னு சொல்லிட்டு போகுது இந்த அம்மா.
சார்
வாங்கம்மா, எலெக்ஷன் கமிஷனா?
ஆமா சார்.
சொல்லுங்கம்மா.
உங்க பேர் அப்துல்லா சார்?
ஆமாம்மா, என் பேர் அப்துல்லா, என் பொண்டாட்டி பேர் அது, என் புள்ள பேர் இது, எங்க அப்பா பேர் அது.
சார் நான் உங்க பேரை தான் சார் கேட்டேன்.
சொல்லுமா. அப்துல் தாம்மா.
சரி, நான் கேட்குற ப்ரூஃப்லாம் இருக்கா சொல்றீங்களா?
ஆ சொல்லுங்கம்மா.
Birth birth certificate, PAN card,
இந்தாங்கம்மா. இந்தாம்மா.
passport.
இந்தாம்மா.
என்ன இவன் எல்லாத்தையும் கரெக்டா வச்சுருக்கான்?
இது
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். கம்யூனிட்டி கொடுங்க.
இந்தாம்மா. என் டெத்து சர்டிஃபிகேட் மட்டும் தான் ஒன்றும் தரல, மற்ற எல்லா சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துட்டேன். பார்த்துக்கங்க.
இருங்க சார். இவன் என்ன எல்லாத்தையும் கரெக்டா வச்சுருக்கான்? இப்ப பாருங்க சார், உங்க வீட்டு பட்டா தாங்க.
சொல்லுங்கம்மா. அம்மா, நான் இருக்கிறதே வாடகை வீடு.
சரிங்க சார், சரிங்க சார், இருங்க சார். பேன் கார்டு, இன்கம்மு எல்லாத்தையும் கரெக்டா வச்சுன்னு இருக்கானே, இவனை எப்படி தூக்குறது? இவனை தூக்க சொல்லி மேல இடத்துல இருந்து ப்ரெஷர் கொடுக்குறானுங்க. இவனை தூக்கலன்னா என்ன வேலையை விட்டு தூக்கிடுவானுங்க. இன்னும் இவனை மாதிரி பத்து லட்சம் பேரை தூக்கணும். இவனுங்க வேற எல்லாத்தையும் கரெக்டா வச்சுன்னு இருக்கானுங்க, என்ன பண்றதுனே தெரியல. இப்ப பாருங்க சார், உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரோட ஓட்டர் ஐடியும் கேன்சல் சார்.
சொல்லுங்கம்மா. ஏம்மா, நான் தான் எல்லா ஃபார்மும் கரெக்டா கொடுத்தேனே.
அதனால தான் சார் கேன்சல்.
அட என்னம்மா, நீ இந்த தெருவில் போய் பாரு, எல்லாருமே கரெக்டா தான் கொடுப்பாங்க.
அப்ப எல்லாருக்குமே கேன்சல் சார்.
அட இது என்னடா இது பீகார் திருட்டா இருக்கு?
எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து வந்திருக்கோமா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க நேம் சொல்லுங்கம்மா. திராவிட பிரியா. என்னது
இதுக்கெல்லாம்
என்னம்மா கேட்டு போயிட்டே இருக்கீங்க? ஏம்மா, நீ உன் பேரை திராவிட பிரியான்னு வச்சுப்ப, உங்க வீட்டுல பெருசா பெரியார் படத்தை மாட்டி வச்சுப்ப. நீங்களாம் செத்தாலும் என் கேடிஜிக்கு ஓட்டு போட மாட்டீங்கன்னு தெரியும். இதுக்கப்புறம் உங்க பரம்பரையே இதுக்கப்புறம் ஓட்டு போட முடியாது. அதுக்குதான் இந்த எஸ்ஐஆரே. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஓட்டையும் தூக்குறோம், தாமரை மலர வைக்கிறோம்.
தமிழ்நாட்டுல எல்லாம் தாமரையை மலர வைக்க முடியாது. வேணா தண்ணி இல்லாத காட்டுல வேணா தாமரையை மலர வைக்கலாம்.
मैडम मैडम, मैं बिहार से आ रहा है, मैं तमिलनाडु में इधर काम करता है। मेरा पास ये आधार कार्ड है, राशन कार्ड है, वोटर आईडी रूम में रख दिया, भूल गया भैया।
பரவாயில்ல பையா, பரவாயில்ல பரவாயில்ல, உங்களுக்கு எல்லாம் ஓட்டு கன்ஃபார்ம்.
अरे अरे क्या बोलता है संभव है? अरे हम लोग वोट लगा सकते हैं भैया।
மேரே தோஸ்த் பையா.
देखा, अरे क्या बोला वोट? अरे मैं बहुत खुशी हुआ था। अरे आप लोग खुशी है? अरे मैं बिहार है, तमिलनाडु में वोट करते वोट है। अरे भैया मैं बिहार में कितना वोट लगाया मालूम है? पत्तू पत्तू वोट पोटू ना बोल रहा है, पत्तू वोट बिहार में। अरे तमिलनाडु में कितना वोट करेगा मेरा मालूम नहीं आता है। देखा तमिल वाला को कितना पूछ रहे हैं, आधार कार्ड नहीं चाहिए बोलते हैं। मेरा देखा ना वोट कार्ड भी नहीं है, ये पैन कार्ड बोलते हैं तो ये क्या करना भी करता है। अरे आधार कार्ड नहीं चाहिए बोलते, मेरा देखा ना आधार कार्ड, हाँ ठीक है आधार कार्ड चाहिए बोलते हैं। अरे भगवान ये केडी दिया ना, बहुत भगवान ना केडी आदमी है, इसके लिए देखा ना तमिलनाडु में वोट करेगा। अब तो केडी आदमी आना चाहिए। अरे केडी जी, अरे अरे आप भगवान का दिखते हैं, अरे आप भगवान का दिखते हैं भैया।
ठीक है भैया, நீங்க கவலைப்படாதீங்க. ठीक है ठीक है मेरे दोस्त.
अरे बाबरे।
அப்பாப்பா சீக்கிரம் சீட்டு போட்டுப்பா. என்னப்பா தேர்தல் வேற நெருங்கினே இருக்கு.
ஆமாப்பா, எங்க வீட்டுல வேற அஞ்சு ஓட்டு இருக்கு.
அஞ்சு ஓட்டுக்குன்னா பத்தாயிரம் இருக்குதுப்பா.
ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கூட பத்தாயிரம் ரூபாய். இந்த மாசத்துக்கு வச்சு ஓட்டி இருக்கும் போல இருக்குதே.
இவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாம் ஓட்டே இருக்க போறது இல்ல. அதுக்காட்டி கணக்கு வேற அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு. முதல்ல ஓட்டு இருக்கா பாருங்க.
ஒரே தேசம், ஒரே அடையாளம். ஆதார் தான் நம்ம ஒரே அடையாளம். ஆதார் இருந்தா போதும்னு பா எத்தனை எத்தனை விளம்பரம். ஆதார் ஊழலை ஒழிச்சிடும்னு சொன்னது யாரு? கேடிஜி தானே. ஆனா இப்போ ஆதார் இல்லனா பேங்க் அக்கவுண்ட் இல்ல, ஆதார் இல்லனா சிம் கார்டு இல்ல, கேஸ் சிலிண்டர் இல்ல. இது மட்டுமா? ஆதார் இல்லனா அரிசி கூட இல்லன்னு சொல்லி குடிமக்களை மிரட்டி என்ன பாடுபடுத்துனீங்க. இப்போ வாக்குரிமையை பெற கூட ஆதார் செல்லாதான். ஆனா உண்மையில லோன் காரங்களுக்கு தான் இப்போ ஆதார் பயன்படுது. மக்களே, இது வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் இல்ல, வாக்காளர் ஒழிப்பு திட்டம். மூச்சுக்கு மூச்சு ஆதார் ஆதார்னு கத்துனது அந்த கூட்டம். சரி, ஆதார ஏன் வாக்காளர் அட்டையோட இணைக்கல? அத பத்தி சிந்திச்சிங்களா? சிந்திங்க.
ஐயோ திருட்டு போச்சே, ஐயோ திருட்டு போச்சே, அம்மா திருட்டு போச்சே.
Sir sir
sir
என்னயா
sir case கொடுங்க சார்.
போலீஸ் ஸ்டேஷன் தான் கேஸ் தான் கொடுப்பாங்க, சோறா போடாங்க. சொல்லு
சார் சார்
சொல்லியா,
திருடு போச்சுங்க சார்.
என்ன தீர்த்து போச்சு?
சார் அது வந்து சார்
என்னயா ஆடா மாடா கோழியா பணமா நகை என்ன சொல்லு சொல்லியா? இல்லைன்னா
ஓட்டு திருடு போச்சுங்க சார்.
என்ன சொன்னாவா? என்ன சொன்னா? ஓட்டு.
ஓட்டு திருடு போச்சுங்க சார்.
யோ, ஓட்டெல்லாம் யாருன்னா திருடுவாங்களா? நான் கிண்டல் கிண்டல் பண்றியா?
ஐயா நிஜமாவே ஓட்டு தான் ஐயா திருடு போச்சு.
சரிங்க வா. இங்க பாரு, இவங்க எல்லாரும் அக்யூஸ்டு சரியா? இவங்களை யாருதான் ஓட்டு எடுத்தான்னு பார்த்து சொல்லு. பாரு, நல்லா பாரு.
ஐயா அந்த ஆள் தான் ஐயா.
ஏய், நம்ம ஜிஎஸ் அடிச்சு வெளியே.
ஏன்பா இவனை அடிச்சு வெளியே தட்டியா?
ஐயா ஐயா இங்க வாங்க வாங்க. நீங்க போக வேண்டிய இடம் அது இல்ல, நான் உங்களை கூட்டிட்டு போறேன், வாங்க. நீங்க தவறான இடத்துக்கு போயிட்டீங்க, வாங்க. ஐயா உங்களுடைய குறைய எங்க சொல்லுங்க.
சார் ஓட்டு திருடு போச்சுங்க சார்.
என்னது ஓட்டு திட்டு போச்சா? ஓட்டு திட்டு போனதுக்கான ஆதாரம் எல்லாம் காமி பார்க்கலாம்.
ஆவணமே உங்ககிட்ட தானே சார் இருக்கும்.
இந்த மாதிரி ஆவணம் ஆதாரம் இல்லாம பேசணும்னா இந்த ஜெயில பிச்சு போட்டுருவோம், பாத்துக்கோ.
திருடினவங்கிட்டே நியாயத்தை கேட்டா எப்படிமா கிடைக்கும்?
சுதந்திரமா இயங்க வேண்டிய இந்த தன்னாட்சி அமைப்பெல்லாம் இப்ப நீங்க கேடஜி கும்பலுடைய ஏவல் படையா மாறிடுச்சே. ஐயோ எப்படி மீட்பேன் இந்த எளிய மக்களை? வாங்க, நம்மளுக்கு ஒரு வழி இருக்கு. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற, ஜனநாயகத்தை பாதுகாக்கிற, நீதியை பாதுகாக்கிற, மக்களுடைய மனசாட்சியா இருக்கிற கடைசி தூண் ஒண்ணு இருக்கு. அது நம்மள நிச்சயம் கைவிடாது. வாங்க நம்ம அங்க போய் பார்ப்போம், வாங்க. ஐயோ காப்பாத்துங்க, ஜனநாயக ஆபத்துல இருக்கீங்களே, நீங்க தான்
காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்து. யாருன்னா நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்களா?
காப்பாத்துங்க.
மக்களே, நூத்தி எட்டுக்கு யாருன்னா போன் பண்ணுங்களா?
ஜனநாயகத்துக்கு ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்து, காப்பாத்துங்கன்னு மக்கள் கிட்ட கெஞ்சினவங்க தானே அவங்க. நம்ம போக வேண்டியது நீதிமன்றம் இல்ல, மக்கள் மன்றம். வாங்க.
ஜனநாயகம் செத்துட்டு இருக்கு. அநீதிகளை பார்த்து நீங்க அமைதி காக்கும் போதெல்லாம் ஜனநாயகம் செத்துட்டு இருக்கு. எதுவுமே மாறாதுன்னு நீங்க எந்த முயற்சியும் எடுக்காம கடந்து போகும்போதெல்லாம் ஜனநாயகம் செத்துட்டு இருக்கு. வெறுப்பு அரசியலையும் பொய் புரட்டல்களையும் எதிர்கொள்ளாம நீங்க கடந்து போகும்போதெல்லாம் கூட ஜனநாயகம் செத்துட்டு இருக்கு. அது மரண வாசல நெருங்குது. அவங்க எல்லா நிறுவனங்களையும் விலைக்கு வாங்கலாம். ஆனா மனசாட்சி இருக்கிற, தன்மானம் இருக்கிற, யாருக்குமே அடிபணியாத வீரம் கொண்ட நம்மள மாதிரி இருக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் ஜனநாயகம் மரணிக்காது, அது உயிர் தெழும். பேஸ்புக் புரட்சி பண்ணதும் ரீல்ஸ் பார்த்ததும் போதும். வாங்க, மக்களுக்காக களத்துல இறங்கி போராடுவோம். வாங்க.
என்ன மச்சான் சோகமா இருக்கிற? குழந்தை போயிடுச்சு, நான் சோகமா இருக்கேன்.
ஏச்சி, ஒரு புள்ள போனாடா இன்னொரு புள்ள பத்துப்பேன். ஆனா நம்ம தளபதி ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுடா.
ஆமாண்டா, தளபதிக்காக உயிரையும் தரணும்டா.
தளபதிடா, தளபதிடா.
தளபதிடா.
இவங்களெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. உங்களுடைய கோவணத்தை உருவிட்டு இருக்கா? எல்லாம் ஓடுகால் பின்னாடி ஓடிட்டு இருப்பீங்களா? வாங்க, களத்துல இறங்கி மக்களுக்காக போராடுவோம். வாங்க.
டிவிகே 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 இருமா, டிவிகே டிவிகே.
சொல்லிட்டே இருக்கேன். கொஞ்ச நேரம் இருங்க, இப்பதானே சொல்லிட்டு வரேன். எல்லாம் ஓடுகால் பின்னாடி ஓடுறதை விட்டுட்டு மக்களுக்காக களத்துல இறங்கி போராடுவோம். வாங்க.
பறி போகுது வாக்குரிமை, பறி போகுது குடியுரிமை, சொந்த நாட்டில் அகதியாவை தமிழா, நீ ஓட்டு திருட்ட தடுக்கவில்லை என்றால். பறி போகுது வாக்குரிமை, பறி போகுது குடியுரிமை, சொந்த நாட்டில் அகதியாவை தமிழா, நீ ஓட்டு திருட்ட தடுக்கவில்லை என்றால். மோடி மஸ்தான் மோடி, மோடி மஸ்தான் மோடி. பறி போகுது வாக்குரிமை, பறி போகுது குடியுரிமை, சொந்த நாட்டில் அகதியாவை தமிழா, நீ ஓட்டு திருட்டை தடுக்கவில்லை என்றால்.
அரசமைப்பு சட்டம் தந்த உரிமை தன்னை பறிக்கவே ஆபரேஷன் காரை கொண்டு வந்தான் மோடி, ஆபரேஷன் காரை கொண்டு வந்தான். அரசமைப்பு சட்டம் தந்த உரிமை தன்னை பறிக்கவே ஆபரேஷன் காரை கொண்டு வந்தான் மோடி, ஆபரேஷன் காரை கொண்டு வந்தான். மக்கள் தீர்ப்பை திருடும் கூட்டம் நாட்டை இங்கு ஆளுது. தேர்தலுக்கு அர்த்தமில்லை தமிழா, இனி தேர்தலுக்கு அர்த்தமில்லை தமிழா. திருடும் கூட்டம் நாட்டை இங்கு ஆளுது. தேர்தலுக்கு அர்த்தமில்லை தமிழா, இனி தேர்தலுக்கு அர்த்தமில்லை தமிழா. மோடி மஸ்தான் மோடி, மோடி மஸ்தான் மோடி. பறி போகுது வாக்குரிமை, பறி போகுது குடியுரிமை, சொந்த நாட்டில் அகதியாவை தமிழா. நீ ஓட்டு திருட்டை தடுக்கவில்லை என்றார். பாட்டன் பூட்டன் பாட்டனின் சான்றுகளை கேட்குது கைப்பாவையாக மாறிவிட்ட கமிஷனே, கைப்பாவையாக மாறிவிட்ட கமிஷனே. பாட்டன் பூட்டன் பாட்டனின் சான்றுகளை கேட்குது கைப்பாவையாக மாறிவிட்ட கமிஷனே, கைப்பாவையாக மாறிவிட்ட கமிஷனே. செல்லா நோட்டு வரிசையிலே செல்லாவாக்கும் வந்தது ஜனநாயக ஜனநாயகத்தை குடி தோண்டி புதைக்கவே, ஜனநாயகத்தை குடி தோண்டி புதைக்கவே. செல்லா நோட்டு வரிசையிலே செல்லா வாக்கும் வந்ததே ஜனநாயகத்தை குடி தோண்டி புதைக்கவே, ஜனநாயகத்தை குடி தோண்டி புதைக்கவே. மோடி மஸ்தான் மோடி, மோடி மஸ்தான் மோடி. பறி போகுது வாக்குரிமை, பறி போகுது குடியுரிமை, சொந்த நாட்டில் அகதியாவை தமிழா. நீ ஓட்டு திருட்டை தடுக்கவில்லை என்றார். நல்ல மௌனம் சாதிக்கும் உச்ச நீதிமன்றத்தை நம்பி ஏதும் பயனில்லை தமிழா, இனி நம்பி ஏதும் பயனில்லை தமிழா. நல்ல மௌனம் சாதிக்கும் உச்ச நீதிமன்றத்தை நம்பி ஏதும் பயனில்லை தமிழா, இனி நம்பி ஏதும் பயனில்லை தமிழா. தில்லியை அதிர வைத்த விவசாயிகள் வழியிலே பாசிசத்தை கருவறுப்போம் நாம் பாசிசத்தை கருவறுப்போம் தோழா. டில்லியை அதிர வைத்த விவசாயிகள் வழியிலே பாசிசத்தை கருவறுப்போம் தோழா. நாம் பாசிசத்தை கருவறுப்போம் தோழா. மோடி மஸ்தான் மோடி, மோடி மஸ்தான் மோடி. பறி போகுது வாக்குரிமை, பறி போகுது குடியுரிமை, சொந்த நாட்டில் அகதியாவை தமிழா. நீ ஓட்டு திருட்டை தடுக்கவில்லை என்றால், நீ ஓட்டு திருட்டை தடுக்கவில்லை என்றால், நீ ஓட்டு திருட்டை தடுக்கவில்லை என்றால்.